ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ நம்ம மாமுக்கு வந்து ஒரு அடுப்பும் ஒரு கேஸ் வாங்க போகிறோம்.
ம் அடுப்பு அடுப்பு பிடிக்க போறோம்.
ஆமாம், அடுப்பு அடுப்பு வாங்க போகிறோம்.
அடுப்பு ஒரு கேஸ் ஒன்று தூக்க போறோம்.
ஆமாம், ஒரு கேஸு.
கேஸ் தூக்கிட்டு வந்து ஒரே வேலை தான் ரூம்ல சமையல் வேலை.
ஆமாம், அப்படியே எங்கே போகிறோம் அப்படின்னா, அந்த பின்னாடி இருக்கான்ல அவன் அண்ணங்கார ரூமுக்கு போகிறோம். அவங்க அண்ணங்கார வந்தது வந்து எப்படின்னா ஒரு பெரிய கதை. கதையும் கிடையாது, நிஜம். கதையெல்லாம் நிஜம். அதாவது இவன் வந்து இவங்க அண்ணங்காரன் வந்து ஏற்கனவே வந்து சவுதியில் வந்து ரியாத்தில் வந்து வேலை பார்த்தவன். அதாவது வீட்டு டிரைவராக இருந்திருக்கான். ஒரு ரெண்டு வருஷம் ஓட்டியிருக்கான். அதில் ப்ளஸ்ஸு இல்லை ரெண்டு வருஷம், ஆமாம் மூணு வருஷம் ஓட்டியிருக்கான். லைசன்ஸ் வேறு இருக்குது, அதாவது வீட்டு டிரைவர் லைசன்ஸ் வேறு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான், அப்புறம் ஊருக்கு போயிட்டான். எக்ஸிட்டில் ஊருக்கு போயிட்டு அப்புறம் கொஞ்சம் ஊரில் லாரி கீரியெல்லாம் ஓட்டிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, ஊரில் ஒருத்தன் ஏற்கனவே இங்கே சவுதியில் இருந்தவன் ஒரு நம்பிக்கையான ஆள் என்ன சொல்லியிருக்கான், ட்ரெய்லருக்கு வந்து ஆள் தேவைப்படுது, நல்ல சம்பளம், வந்து இங்கே லைசன்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க, கிட்டத்தட்ட எப்படி ஒரு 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 லட்சத்தி பத்தாயிரரூவா ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவாய்கிட்ட ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அப்போ இவன் கேட்டிருக்கான், அவங்க அண்ணங்காரன், எப்படிப்பா நம்பலாமா, ஏற்கனவே பல நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு ஒன்றும் எடுத்து கொடுக்காம வேலையும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் திரியிறாங்களே, எப்படி நம்பிக்கையாக நான் பண்ணலாமா அப்படின்னு. அப்போ இத்தனை வருஷம் நான் பத்து வருஷம் இருந்திருக்கேன், நான் சொன்னால் நீ நம்ப மாட்டியா அப்படின்னு சொல்லவும், சரி பழக்க வழக்கத்தில் ஒரு நம்பிக்கையில் சரி ஓகே அப்படின்னு சொல்லி இவன் மட்டும் இல்லாமல் சரி அப்போ ட்ரெய்லர் ஓட்டுறான்னா இவனோட சேர்ந்து ஒரு நாலு பேர் சேர்ந்து அப்போ நல்ல விசா அப்படின்னு சொல்லும்போது இல்லை ஒரு நாலு பேரையும் சேர்த்துக்கிறான் இவனும். அப்போ நமக்கு நல்ல விசானா நம்ம அவங்க தம்பி எல்லோரையும் சேர்த்துக்கிறான். சேர்த்த உடனே அவங்களும் சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்த உடனே கொண்டு போய் மெ மெடிக்கல் போட்டு எல்லாம் பண்ணி டிக்கெட்லாம் போட்டு கடைசியில் அங்கேருந்து இங்கே வந்துடுறாங்க. ரியாத் வந்து இறங்கிட்டாங்க. இறங்குனதுக்கப்புறமா தான் தெரியுது வண்டியே இல்லை, வண்டியே லாரியே இல்லை இவங்களுக்கு நாலு பேருக்கு அப்படின்னு தெரியுது. அட பாவிகளா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இறங்கினோடனே சாக்கு இவங்களுக்கு. அப்புறம் அவன் அனுப்புனவன் வந்து எப்படின்னா, அவன் மேனேஜராக இருக்கான். பக்க பக்கத்து செட்டில் வந்து அவன் மேனேஜரு, இதில் லாரி அந்த மெயின்டெனன்ஸில் அவன் மேனேஜராக இருக்கான். அப்போ இவன் பிடிச்சி கேட்க, ஏன்டா இப்படி வந்து லாரி வண்டியே இல்லாமல் நான் வந்து எந்த வண்டியடா ஓட்டுறது இங்கே வந்து அப்படின்னு சொன்னோன்னா, அது எனக்கு தெரியாது, நான் வந்து சவுதிக்காரன் சொன்னால் விசா எடுக்க சொன்னால் ஆள் கூப்பிட்டா நான் வந்து இது பண்ணேன் அப்படின்னு, உங்களை வந்து வர சொன்னேன், நல்ல விசா தான் நான் நினச்சி நான் வர சொன்னேன் அப்படின்னு. அட பாவிகளா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, அப்புறம் ரூமில் இருக்குது. ரூமுன்னா என்ன சொல்கிறது, ரூமு கூட கிடையாது, ஒரு சும்மா ஒரு ஆலோ பிளாக்கல்ல வச்சு நாலு கட்டடம் போட்டு மேலே ஒரு ஓட்டு சீட்டை போட்டு உட்காந்துருந்தாங்க நாங்கள் போய் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் இவங்க மொத்தமாக ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரூவாய்க்கு மேலே வந்து வாங்கியிருக்காங்க தலைக்கு, அவன் அந்த இவனை எடுத்தவன். அதோட இவங்க என்ன பண்ணாங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி வந்து முதலாளி வந்து என்னன்னா அவர் ரெண்டு மூணு நாள் கழித்து தான் வந்து பார்த்துருக்காப்புல. பார்த்துட்டு எல்லார்ட்டையும் பேசிவிட்டு சரி சரி ஓகே எல்லோரும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு நூறுரூவாயை கையில் கொடுத்து சாப்பிட்டுக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாப்புல. இவங்க அதோடு சரி முதலாளியும் பா அன்னைக்கு பார்த்தவங்க அதுக்கப்புறம் முதலாளியை பார்க்கல. மே சுடானி ஒரு மேனேஜர் ஒருத்தர் இருந்திருக்காப்புல. அந்த சுடானி மேனேஜரை வச்சு தான் காசு வந்து கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது. கடைசியில் என்ன ஆகி போச்சு, இந்த அவங்களும் இந்தா இந்தான்னு சொல்லி நூறுரூவாயை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, எத்தனை ஒரு ஆளுக்கு நூறுரூவா வச்சு எத்தனை ஒரு எத்தனை நாள் சாப்பிட்றது, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதம் சாப்பிட்றது. அப்புறம் பக்கத்துக்குள்ள சின்ன சின்ன வேலைகள் ஏதாவது பார்த்துக்கிட்டு அதுலேருந்து ஏதாவது காசு அஞ்சு பத்துன்னு கிடச்சா அங்கனே சாப்பிட்டுட்டு இப்படியே ரெண்டு மாதத்தை ஓட்டிட்டாங்க. ரெண்டு மாதம் ஓட்டினதுக்கப்புறமா தான் மெடிக்கலுக்கே கொண்டு போய் விடுறாங்க அவங்கள. மெடிக்கல் வந்து டெஸ்ட்டுக்கு மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு விட்ட உடனே அதுக்கப்புறம் மெடிக்கல்லாம் பாஸ் ஆகி அதுக்கப்புறமா இக்காமாலாம் கையில் கொடுத்துட்டாங்க. இக்காமாலாம் கையில் கொடுத்துட்டு சரி எப்படி ஹெவி லைசன்ஸு ட்ரெய்லர் லைசன்ஸுக்கு வந்து எப்படியாவது நமக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருவான்னு சொல்லி பார்த்து இவங்களும் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தா இந்த இவங்க இந்த வந்த நாலு பேரில் ஒரு ஆள் வந்து எப்படின்னா பழைய ஆள், ஏற்கனவே வந்து வேறு ஒரு கம்பெனியில் ட்ரெய்லர் வந்து வண்டி ஓட்டுன ஆள், லைசன்ஸு எடுத்த ஆள் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக. அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து என்னென்னா வெறும் ரினியூவல் மட்டும்தான், அவருக்கு வந்து எக்ஸ்பை எக்ஸ்பைரி ஆகி போச்சு லைசன்ஸு, ரினியூவல் ரினியூவல் மட்டும்தான். அப்போ இவங்க எல்லோரும் சே இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வா முதல்ல நம்ம வந்து கஃபீல போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சூடானி மேனேஜர்கிட்ட போய் கேஸ் பேசுனா அவன் என்ன சொல்கிறான்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் வருவாப்பில், நாளைக்கு வருவாப்பில், நாளை கழிச்சு வருவாப்பில், அப்படியே நாளை கடத்திட்டாங்க. வீடு எங்கடா அட்ரஸ் எங்கடான்னு சொல்லி கொடுங்கடான்னு சொன்னால் அதுவும் கொடுக்கல. அதுக்கப்புறம் கடைசியில் ஃபோன் பண்ணி பேசினாலும் இவனுக்கு பேச தெரில. ஏதாவது பத்து வருஷம் இருந்து வண்டி ஓட்டினவனுக்கும் அவனுக்கும் அரபி தெரில. கடைசியில் என்ன பண்ணுறாங்க இவங்க, சரி ஓகே இப்போ நம்ம நாலு பேரும் சேர்ந்து வந்து நம்ம கஃபில்கிட்ட வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஃபோன் அடித்தா ஃபோனு எடுக்கிறது இல்லை. கடைசியில் இதில் என்ன விஷயம்னா நாலு பேரில் வந்த ஒரு நாலு அஞ்சு மாதத்துலேயே வந்து ஒரு ஆளுக்கு வந்து அவங்க அப்பாவுக்கு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அரபிக்காரன்ட்ட பேசி வந்து ஒரு ஊருக்கு எக்ஸிட் அடித்து போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்னாச்சுன்னா, சரி வந்து லைசன்ஸ் வந்து ரினியூவல் பண்ண போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த மிச்சம் இருந்த மூணு பேரில் ஒரு ஆளுக்கு வந்து அந்த பத்து வருஷம் இருந்த பழைய ஆள் அவர் அவருக்கு லைசன்ஸை கொண்டு போய் ரினியூவல் பண்ணி அவர் வந்து என்னன்னா கொஞ்ச நாள் வந்து வண்டி ஓட்ட அவர் கிளம்பிட்டாப்புல. அப்போ மிச்சம் ரெண்டு பேர் இவங்க ரெண்டு பேரும் அவங்க அண்ணன் தம்பி இருக்காங்க, அதாவது சொந்தக்காரன். கடைசியில் இவங்க எப்படி பார்த்து அவங்க அங்கனிக்கல ஒரு மா அதாவது லாண்ட்ரி கடையில் கொஞ்ச நாள் அப்படியே போகிறது வாரது வேலை பார்க்குறது, கொஞ்சம் நம்ம தமிழ் ஆள் இருந்தனால கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு அப்புறம் அங்கே ஒரு அஞ்சு ஒரு நாளைக்கு ஐம்பது அறுபது இந்த மாதிரி கிடச்சிக்கிட்டு இருந்து போல அதை வச்சு ஓட்டியிருக்காங்க சாப்பாட்டை. அப்புறம் எப்பயாவது இடை எப்பயாவது இடையில வந்து அரபிக்காரன் அரபிக்காரன் வந்து சொல்லி விட்டோன்னே சுடானி வந்து இரநூறு முந்நூறு இப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கான். அப்புறமா இவங்க என்ன பண்ணாங்க, பேசி நேரடியாக க சுடான்கிட்ட பேசியிருக்காங்க. ஒன்று எங்களை உட்கார லைசன்ஸ் எடுத்து கொடு, இல்லை நாங்கள் ஊருக்கு போகிறோம், எங்களுக்கு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை சம்பளமும் இல்லை, நாங்கள் வந்து என்ன பண்ணுறது, ஊரில் கடன் கடன் வாங்கி வந்து காசு கட்டிட்டு வந்தோம் விசாவுக்கு, என்ன பண்ண சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் அதுக்கு தோதா வந்து அவங்க சொன்னாங்க, நீ சரி பக்கத்தில் ஏதாவது வேலை கிடச்சா பார்த்துக்க இப்போதைக்கு தற்சமயத்துக்கு அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டான் அரபிக்காரன் சுடானி சுடானி மூலியமாக. அதோட இவன் என்ன பண்ணுறான், இவன் அண்ணங்காரன் இவனுக்கு வந்து ஏற்கனவே லைசன்ஸ் இருந்தனால என்ன பண்ணுறான், டிரைவிங் வந்து ஏற்கனவே வண்டி ஓட்டுறதுனால ஒரு பக்கத்தில் ஒரு தள்ளி ஒரு இடத்துல வந்து வீட்டு டிரைவருக்கு வந்து வேக்கன் வந்துருச்சு. அதாவது ஒரு மூணு நாலு மாதத்துக்கு தக்கன எல்லாமே விசா மூணு மாதத்துக்கு தக்கன வந்து இவன் அதே இக்காமா வச்சு அங்கே போய் வண்டி ஓட்ட போயிட்டான். அதில் வந்து அவருக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுத்து அதில் ஒரு மூணு மாதம் ஓட்டினான். அவன் தம்பிங்காரன் ஒருத்தன் வந்தான். அவன் என்ன பண்ணிட்டான்னா, பத்தாவில் வந்து ஒரு பெரிய கம்பெனி, நல்ல கம்பெனி, ஒரு நல்ல சம்பளத்தில் வந்து அவன் போயிட்டான். அப்போ இவன் அரபிக்காரன் என்ன சொல்லிட்டான், சரி ஓகே, அப்போ மூணு மாதம் முடிஞ்சிருச்சு. கடைசியில் முடிஞ்ச உடனே அரபிக்காரன் என்ன சொல்லிட்டான், உனக்கு நீ போன மூணு மாதம் முடிஞ்சிருச்சு, எனக்கு இப்போ ஆள் தேவைப்படுது, நீ வந்துரு அப்படின்ட்டான். அப்போ தம்பிக்காரன் என்ன நிலவரம் அப்படின்னு கேட்டான்னா, இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அவனுக்கு வந்து தனாசில் கொடுத்துட்றேன் அவன் தம்பிக்காரனுக்கு, அவன் அதே கம்பெனியில் வேலை பார்க்கட்டும், எனக்கு நீ மட்டும், எனக்கு ஒரு ஆள் மட்டும் தேவைப்படுது, நீ மட்டும் வா அப்படின்ட்டான். அப்போ சரி ஓகே, எப்படியாவது வண்டியை எடுத்து கொடுத்துருவான், நம்மளும் ட்ரெய்லர் ஓட்டிடலாம், லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருவான்னு சொல்லிட்டு நம்பி திருப்பி தலைவலிக்கு மறுபடியும் வந்தான். வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அவனுக்கு வந்து சரி அப்பாயின்மெண்ட் போய் போ போட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அப்பாயின்மெண்ட்லாம் புக் பண்ணி நீனே தான் போய்க்கிறணும், நீனே தான் செலவு பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டான். கடைசியில் இவன் என்ன பண்ணால், புக் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடம், அந்த இடத்துல போய் அங்கே போய் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் கொடுக்குறாங்க. ட்ரையல் கொடுத்து ட்ரையலில் பாஸு. அதுக்கப்புறம் வந்து எப்படின்னா எக்ஸாமு எக்ஸாமு வச்சு அதுக்கப்புறம் வந்து போலீஸ்கார போலீஸ்கிட்ட வந்து வண்டி ஓட்டி காமிக்கணும். அதுக்கப்புறமா தான் பாஸு. இப்போ இவன் என்ன பண்ணுறான், எல்லாம் ட்ரையல்லாம் பாஸ் ஆகிட்டு எக்ஸாம் போகும்போது எக்ஸாம் வந்து ஃபெயில் ஆகுது. ஃபெயில் ஆனதுக்கப்புறமா திருப்பி என்ன சொல்கிறாங்க, திருப்பி ஒரு வாரம் கழிச்சு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவன் போய் என்ன சொல்கிறான், போய் முதலாளிகிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி ஃபெயில் ஃபெயில் ஆகுது, நீ கொஞ்சம் கூட வந்தீன்னா கொஞ்சம் பேசி அடித்து எப்படியாவது நீ எனக்கு லைசன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னோடனே அவன் என்ன சொல்கிறான் அரபிக்காரன், சரி ஓகே நான் வாரேன் அடுத்த வாரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டான். சரி வாரேன்னு சொல்லிட்டான். வாரேன்னு சொன்னோன்னே இவனுக்கு கொஞ்சம் தைரியமாகி போச்சு. ஆனால் இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு போக முடிய போகும்போது என்னென்னா, வண்டியை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, பெட்ரோல் நீ தான் போட்டுக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு இங்கேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி அவங்க அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. அப்படி போயிருக்கான். போனதுக்கப்புறமா திருப்பி அடுத்த வாரத்துக்கு இவன் வருவான்னு சொல்லிட்டு பார்த்தா அவன் என்ன பண்ணிட்டாங்க, அரபிக்காரன் வந்து வீட்டு வாசலில் சாவியை மட்டும் வச்சு வச்சுட்டு கடைசியில் அவன் வரவே இல்லை. அப்போ கேட்டதுக்கு, என்னப்பா நீ போகலையா, லைசன்ஸ் எடுக்க போகலையா அப்படிங்கும்போது, எனக்கு ஃபஸ்ட்டு போயே ஃபெயில் ஆகி போச்சு, திருப்பி நான் மறுபடியும் போனாலும் ஃபெயில் தான் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அதுக்கப்புறம் கண்டுக்கிறல. நீ வந்தால் இப்போ நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும், நான் வந்து எப்படி பேசி அடித்து பாஸ் பண்ணி வச்சிடறோம் இப்போ வச்சிடலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அவன் கண்டுக்கிறவே கிடையாது. கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா, திருப்பி அவன் வீட்டிலேயே நீ என் வீட்டிலேயே நீ இருந்துக்க, வேலை பார்த்துக்க, டிரைவராக இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ மறுபடியும் திருப்பி இவன் பேசுகிறான், நான் வந்தது வந்து ட்ரெய்லர் வேலைக்கு பெரிய ஹெவி வண்டி ஓட்டுறதுக்கு தான் வந்தேன், அது இல்லாமல் கடைசியில் வீட்டு டிரைவருக்கு போட்டிருக்கியே, ஏற்கனவே நான் மூணு வருஷம் இங்கே வேலை பார்த்தது வீட்டு டிரைவர் வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் திருப்பி ஊருக்கு போனேன், திருப்பி நீ இதுலேயே வந்து இப்போ வீட்டு டிரைவருக்கு போச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நீ இரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே நாட்கள் ஓடிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றரை வருஷத்துக்கிட்ட நெருங்கி ஓடிருச்சு. ஆமாம், இப்போ இவனுக்கு இக்காமா முடிகிறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்குது. ஆமாம், அதோட இக்காமா முடியவும் எனக்கு வந்து கேன்சல் அடித்து கொடுத்து நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கான். ஆமாம், இப்போ அதுக்கு தான் தான் அதுக்காக தான் இப்போ கேன்சல் அடித்து போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் வந்து அடுப்பு சிலிண்டர் எல்லாம் வச்சுருந்தான். அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுகளை ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து நம்ம மாமு இருக்காப்புல அவருக்கு தேவைப்படுதுன்னு சொன்னாப்புல சமைக்கிறதுக்கு கொஞ்சம், அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் அந்த சிலிண்ட்ரு அடுப்பு அதுகளை எல்லாத்தையும் தூக்கிட்டு நம்ம ரூமுக்கு கிளம்பி வந்த மக்களே. ஆமாம், இது வந்து ஒரு விழிப்புணர்வு. அதாவது யாராக இருந்தாலுமே வந்து என்ன தான் நம்ம தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் வந்து வந்து ஏ- ஏமாந்துருவோம். கொஞ்சம் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அவ அதாவது நமக்கு எடுக்கிறவர் நல்லவர் நல்லது நினச்சி எடுத்தாலுமே இங்கே வந்து இருக்கிற அந்த மு முதலாளிமார்கள் அவங்க வந்து ஒரு அசால்ட்டாக விட்டுட்டு போகும்போது என்ன பண்ணுறது? இது ஒரு அனுபவம். ஆமாம், கொஞ்சம் வந்து ஒரு இது இதுக்கப்புறம் வர்றவர்கள் வர்றவர்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக யோசித்து சிந்தித்து விசாரி தீர விசாரித்து வாங்க. ஆமாம், அப்புறம் அப்படியே நம்ம பேசிக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணால் போகிற வழியிலே வந்து அதாவது மட்டன் இங்கே சாதாரணமாக வந்து இங்கே சவுதி அரேபியாவில் வந்து மட்டன் வந்து எப்படின்னா கிலோ வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு ரியாலு இப்படி தான் விற்கிது. அப்போ இது இந்த இப்போ நாங்கள் வர்ற ஏ போகிற ஏரியா வந்து எப்படின்னா சுளை கொஞ்சம் அவுட்ரு, அந்த பக்கம் கொஞ்சம் ஆட்டு இப்போ கடைகள், ஆடு வெட்டுற இடம் அந்த மாதிரிலாம் நிறைய இடம் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு இடத்துல வந்து ஒரு கிலோ கறி வந்து இருபது ரியாலு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை நம்ம ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக வந்து நமக்கு தெரிஞ்சு நம்ம சரி நம்ம இந்த ரூட்லாம் போகிறோம், போயிட்டு கறியை வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே போனோம். அதில் நீங்கள் அங்கிட்டு போய் விசாரிச்சினாலே உங்களுக்கு தெரியும், சுளையில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதோட போனோம் போனோன்னா கிலோ வந்து கீஸில் வந்து கட்டி கட்டி வைப்பாங்க. அதாவது எலும்பே இருக்காது உங்களுக்கு. எலும்பு வந்து ஒன்று இல்லை ரெண்டு பீஸ் எலும்பு தான் இருக்கும். ஒரு கிலோ க ஒரு கிலோ கறி வந்து இருபது ரியால் தான். ஆமாம், அப்படி போயிட்டு அப்புறம் ஆளுக்கு ஒரு கிலோ ஒரு அஞ்சு கிலோ வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து இவன் இவன் ஏற்கனவே இருந்த ரூமு, அவன் அண்ணங்காரன் ஏற்கனவே இருந்த ரூம்னா ரூமுன்னு சொல்ல முடியாது, அது வந்து எப்படின்னா அந்த அவுட்ரு, அதாவது இப்போ குடோன் மாதிரி பல நிறையா அந்த இந்த பார்த்தீங்களா இந்த ஏரியா தான். இது ஃபுல்லாக வந்து எல்லாம் குடோன், எல்லாம் பொருட்கள்லாம் வைக்கிற மாதிரி ஒரு உள்ள வைக்கிற ஸ்டோர் ரூம் மாதிரி தான். ஆமாம், அதோட எல்லாத்தையும் சிலிண்டர் எல்லாம் சிலிண்டரு அடுப்பு இது எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வண்டியில் போட்டு அப்படியே கிளம்புனா வண்டி கொஞ்சம் என்ன ஆச்சுன்னா ரே கீழே ரேடியேட்டர்லேருந்து தண்ணி பைப்லேருந்து கீழே தண்ணி வடிய ஆரம்பிச்சிருச்சு. முதலாளி மா மாமாவோட முதலாளி பையன் வந்து என்ன பண்ணிருக்காப்புல, ஹீட்டரை போட்டு ரொம்ப நேரம் ஓடிருக்காப்புல அவர் வண்டி எடுத்துகிட்டு போய். அது என்னடான்னா ஒரு பைப்பில் வந்து தண்ணி வந்து லீக் ஆகிக்கிட்டே வந்து நாங்கள் என்ன நினச்சோம்னா சரி ஓகே குளிர் டைம் கூலிங்காக இருக்கனால ஒரு வேளை சைலன்சர்லேருந்து தண்ணி வந்து கூலிங்னால் வந்து தண்ணி இன்னி வடியுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கணக்கில் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போய்க்கிட்டே இருந்தோம். அப்புறமா பார்த்து வண்டி நிப்பாட்டி பார்த்தோம்னா அந்த பைப்பில் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆஹா ஐயையோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மெதுவாக மெதுவாக வண்டியை கொண்டு ஓட்டிக்கிட்டு கொண்டு போய் சேர்ந்துரும்டான்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு வண்டியை கிளப்பிட்டு அப்படியே ரூமுக்கு போய் சேர்ந்துட்டோம் மக்களே. ஆமாம், ஓகே மக்களே, நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.